கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாவதாக. அருள் வேணும்னா அதுக்குள்ள முயற்சி நாம பண்ணணும். அல்மைட்டினுடைய அருள் வேணும்னா அதுக்குள்ள முயற்சியை பண்ணா இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இந்த மாதம் ஹஜ்ஜுடைய மாதம். இது வந்து 12 மாதத்துல மாதங்கள் இன்னைக்கு வருடத்துல 12, அது 12ல வந்து ஹஜ்ஜுடைய மாசம். இப்ப இந்த ஹஜ்ஜுடைய மாசத்துக்கு அல்லாஹ் தான் பேர் வச்சான் ஹஜ்ஜுடைய மாசம் அப்படின்ட்டு. அப்ப ரமலானுக்கு ரமலானுடைய மாசம் அல்லாஹ் பேர் வச்சான். அப்ப இந்த ஹஜ்ஜுடைய மாசம் 10 நாள்ல நீங்க நல்ல செயல்கள் எல்லாம் செய்வாங்க. நிறைய நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட முன்மாதிரி இருக்குது. இப்ப நாம வந்து இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, இஸ்லாமியர் வந்து குரான்ல வந்து ரொம்ப கம்மியா நாலேஜ் இருக்குது. குரானை ஓதுறாங்க, ஆனா அதனுடைய மெயினான அர்த்தம் புரிய மாட்டேங்குது. அப்ப மெயினான அர்த்தம் புரிஞ்சாதான் மத்தவங்களும் நம்ம எடுத்து சொல்ல முடியும். அதனாலதான் மத்தவங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் தவறான அர்த்தத்தை வச்சு நம்மளை வந்து பல வகையில வந்து லாக் பண்றாங்க. அப்ப இந்த அத்தியாயம் பாருங்க, இந்த ஹஜ்ஜுடைய அத்தியாயம் 22வது அத்தியாயம். இந்த 22 அத்தியாயத்தில் 78 வசனம் இருக்குது. நீங்க இந்த 10 நாளைக்கு டெய்லி அந்த ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தை ஓதுங்க. 10 நிமிஷம் ஓதிடலாம். அப்ப ஓதி உங்களுடைய தாய்மொழி தமிழாக்கம் பண்ணீங்க. Arab to Tamil, Arab to English, Arab to Urdu, Arab to Malayalam. அரபுல ஓதிட்டு உங்களுடைய தாய்மொழியில வந்து இந்த இதை படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஹஜ்ஜுடைய அத்தியாயத்துல நீங்க யாரு, உங்களுடைய நிலைமை என்ன, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை பேசி மீண்டும் அவர்கள் எழுப்பப்படுவார்களா, மீண்டும் அவர்கள் அல்லாஹ்வுடைய டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல இருந்துதான் ஆகணும், நடந்தான் ஆகணும், பதில் சொல்லித்தான் ஆகணுங்கிறது எல்லா கண்டிஷனும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 22வது அத்தியாயத்துல சொல்றான், ஹஜ்ஜுடைய அத்தியாயத்துல. அப்ப ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தை நீங்க முதல் நாள் படிச்சீங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சுவீங்க, ரெண்டாவது நாள் படிச்சீங்கன்னா கொஞ்சம் தெரியுங்க, மூணாவது நாள் கொஞ்சம், நாலாவது நாள் கொஞ்சம், அஞ்சாவது நாள் கொஞ்சம். அப்ப 10 நாளைக்கு இந்த 10 தடவை நீங்க ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தை மட்டும் படிச்சீங்கன்னா நீங்க யாரு என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவா உங்களுக்கு டைரக்டா சொல்லி கொடுத்துருவாங்க. இக்கர படி, எதை படிக்கணும்? இக்கர பிஸ்மி ரப்பிக்கல் ஹலக்க. அல்லாஹ் நம்மளை படைத்தால் அந்த படைத்த இறைவனுடைய வார்த்தையை நம்ம படிக்கணும். அந்த வார்த்தை இது அல்லாஹ்வுடைய வேதம். அவ்வளவு ரெக்கார்ட் ஆகுது. ஹஜ்ஜுல் கையும் இறைவன் உண்மையா நித்திய ஜீவன், நித்திய ஜீவனுடைய வார்த்தையை இன்னைக்கு நம்ம படிக்கணும். இப்ப ஹஜ்ஜுக்கு நம்ம போறோம். ஹஜ்ஜுக்கு நம்ம போகும்போது நமக்கு பேர் என்ன வைக்கிறாங்க? நம்மள ஹஜ்ஜுக்கு போன உடனே நாம வந்து ஹாஜிங்கிறோம். 2 தடவை ஹஜ்ஜுக்கு போனாக்கா அல் ஹாஜிங்கிறோம். இப்ப இந்த ஹாஜிங்கிற பட்டம் யாரு கொடுத்தா? அல்லாவால அங்கீகரிக்கப்பட அல்லாஹ் கொடுக்கல.
ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்களா? அவங்களும் அங்கீகரிக்கல. அப்ப நம்மளா நம்ம ஒரு பட்டத்தை போட்டோம், ஹாஜி அல் ஹாஜின்னு. இந்த பட்டத்துக்கு நம்ம பேருக்கு பின்னால, நமக்கு பேருக்கு முன்னால, பின்னால முன்னால ஹாஜி அமீர் ஜோரு, ஹாஜி அபுபக்கர்னு போடணும். இல்லைன்னா சண்டை வளர்க்கலாம். குடும்பத்துல பத்திரிக்கை, கல்யாண பத்திரிகையில ஹாஜி ஏன்டா விட்டுன்னு பெரிய சண்டை வர கல்யாணத்துக்கு வரமாட்டேங்கிறான். கல்யாணத்தை பிரச்சனை பண்றான் சொந்தக்காரங்கள. அப்ப அந்த ஹாஜி அல் ஹாஜிங்கிறது வந்து அவனுக்கு ரொம்ப முக்கியமா இருக்குது. அப்ப அந்த மண்டையில ஏத்திட்டான். அங்கீகரிக்கப்படாத ஒரு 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 பட்டத்தை இவனா அங்கீகரிச்சு, இவர்களா அங்கீகரிச்சு, அது என்னமோ அல்லாவால அங்கீகரிக்கப்பட்டது போலவும் அது நமக்கு பெரிய ஒரு கிரீடம் மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. அப்ப பட்டம் என்பது என்ன அப்படின்னாக்கா, அரசாங்கத்தால் நமக்கு பட்டம் கொடுத்தா அது பட்டம். இப்ப நம்ம அரசாங்கத்துல படிக்கிறோம், நாம படிக்கிறோம், பிஏ படிக்கிறோம், எம்பிபிஎஸ் படிக்கிறோம், டிகிரி படிக்கிறோம், எல்லா டிகிரியும் படிக்கிறோம். அதே மாதிரி இன்ஜினியர் படிக்கிறோம், மத்த படிப்பு படிக்கிறோம். அப்ப எந்த படிப்பு படிச்சாலும் அந்த படிப்புடைய பட்டத்தை கொடுக்குது. அப்போ உலகத்துல உள்ள கவர்மெண்ட், அந்த கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டி, அதுல படிச்சீங்கன்னா உங்களுக்கு பட்டம் வரும். இன்ன படிப்புக்கு இன்ன பட்டம். அது இல்லாம அரசாங்கத்தால உங்களுக்கு கௌரவ பட்டம் கொடுக்கப்படும், பத்மபூஷன், பத்மஸ்ரீ, இந்த மாதிரி பட்டம் இருக்குது. அப்போ உலகத்துல நிறைய பட்டங்கள் வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்டு கொடுக்குற பட்டம் உண்டு. அப்ப கவர்மெண்டால் கொடுக்கப்படுற பட்டம் ஒண்ணு. அடுத்தது நமக்கு வந்து ஒரு பேர், பேருன்னா பட்டம் தானேங்க, அந்த பேருக்கு முன்னாடி போடணும். அப்ப நமக்கு பேருக்கு முன்னாடி போற பட்டம் எல்லாம் கவர்மெண்டால கொடுக்கப்பட்டோம். இந்த பேரை போட்டு BA, BEd, LLB, MBBS, doctor, இப்படிலாம் நம்ம பட்டம் வாங்குறோம். இப்ப இந்த பட்டத்தோட நம்ம ஹாஜிங்கிற பட்டம் வந்து அங்கீகரிக்கப்படாத பட்டம். இப்ப அடுத்ததுல அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு ஒரு பட்டம் கொடுக்குறான். நம்மளா வச்சுக்கிற பட்டத்தை விட அல்லாஹ் சுப்ஹானஹு இந்த கவர்மெண்ட் பட்டம் கொடுக்கறது போல, அங்கீகரிக்க பட்டம் கொடுக்கறது போல அல்லாஹ் நமக்கு ஒரு பட்டம் கொடுக்குறான். அந்த பட்டம் தான் மெயின். ஏன்னா கவர்மெண்ட் கொடுக்குற பட்டம் நம்ம உயிர் உள்ள வரைக்கும் தான். செத்து போச்சுருவீங்க, அதை கொண்டு போய் போஸ்ட்ல இதுல பிரேம்ல மாட்டிடுவோம். அப்ப அல்லாஹ் கொடுக்கிற பட்டம் வந்து இந்த உலகத்துல மட்டும் இல்ல, மறுமையிலே அதே பட்டத்தை கொண்டுதான் உங்களை அடையாளம் காணப்படும். இதான் அடையாளத்துக்கு சொல்றான் அல்லாஹ். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு சாட்சி அளிக்கிறாங்க, அந்த தூதர்களுக்கு நாம சாட்சி அளிக்கிறோம். அப்ப என்ன பட்டம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த 22வது அத்தியாயம் அல் Hajj இல அல்லாஹ் சொல்லும் போது உவ சம்மாக்குமுல் முஸ்லிமின், உனக்கு நான் முஸ்லிம் என்ற பெயர் சூட்டினேங்கிறான். உனக்கு முஸ்லிம் என்ற பெயர் சூட்டினேன், அது ஒரு பட்டம். அந்த முஸ்லீம்ங்கிற பேருக்கு பிறகு அதுதான் நமக்கு ஒரு பட்டம்.
உலகத்துல 800 கோடி மக்கள் இருக்காங்க. அதுல 300 350 கோடி முஸ்லீம். அப்ப 350 கோடி மக்களும் எந்த மொழியை பேசினாலும் சரி, எந்த நேரத்துல இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, எந்த திசையில இருந்தாலும் சரி, எந்த கிராமத்துல இருந்தாலும் அவன் எப்படிப்பட்டவனாலும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அந்த லாகு, எந்த லாகு, லஹு மாபி சமாவாத்தி வமா ஃபில் வானத்துக்கு பூமிக்கும் சொந்தக்காரன் சொல்லுவாங்க பாருங்க லாகு. அந்த லாகு அல்லாஹு, அந்த லாகு யார் வணங்குகிறார்களோ, அந்த அல்லாஹு யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வைக்கிற பேர் தான் ஓ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், உங்களுக்கு முஸ்லீம் என்ற பேர் வச்சாங்கிறான். இப்ப நம்ம டிகிரியை ஓபன் பண்ணும் போது மேத வரும்போது நமக்கு பட்டம் தெரியுது. அதே மாதிரி இந்த கிதாப குரானை எடுத்து நீங்க படிக்கும் போது 22வது அத்தியாயத்துல தான் நமக்கு முஸ்லீம்ங்கிற பேரை வைக்கலாம் அல்லாஹ். அப்போ உலகத்துல யாரெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வச்ச பேர் தான் முஸ்லீம். இது இன்னைக்கு மட்டும் இல்ல, 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல முடியாது. ஆரம்ப வார்த்தை இதான் முஸ்லீம். அதுக்கு என்னன்னா ஒரு உதாரணம் எவிடன்ஸ் அப்படின்னு பத்தி அல்லாஹ் கொடுக்கறது தான். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு ஒட்டுமொத்த மக்களை கூப்பிடுறான். Hajj உடைய அத்தியாயத்தில் யா ஐயுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும், ஓ மனிதர்களே, உங்களுடைய இரட்சகனை, உங்களை படைத்து பரிபாலிக்கும் இரட்சகனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த இறைவனுடைய டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் நின்றாகணும், பதில் சொல்லி ஆகணும். அப்ப எந்தெந்த கேரக்டர் இருக்கிறீங்களோ அந்தந்த கேரக்டர் உள்ள அத்தனை பேர் ரெஸ்பான்சிபிள். அந்தந்த கேரக்டர் யாரு என்னை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பயம் இல்லை, துக்கம் இல்லைங்கிறான். அப்ப ஒட்டுமொத்த மனித சமுதாயம் யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும், இறைவச்சனை உங்களை படைத்தவனை பரிபாலிப்பவனை பயந்து கொள்ளுங்களா. அப்ப யா ஐயுஹன்னாஸ் யார் வர்றா, மனிதர்களை யார் வர்றானாக்கா நம்பிக்கையாளர் வர்றாங்க, யகூதி வர்றாங்க, நசராக்கள் வர்றாங்க, சாபியின் வர்றாங்க, மஜூசி வர்றாங்க, ஷிர்கு வைக்கிறவங்க வர்றாங்க. இத்தனை பேரும் இத்தனை கேரக்டர்லயும் ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு கோத்திரத்திலையும் இருக்குது பேர் வச்சு. இந்த பேர்ல அல்லாஹ் வச்சா அல்லாஹ் வைக்கல, இவங்களா தங்களுக்குள்ள பேரை வச்சுக்கிட்டாங்க, இவங்களுக்கு அந்த பட்டத்தை வச்சுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் கொடுத்த வேதத்துல இந்த பேருக்கெல்லாம் இல்ல. இதான் நம்ம கவனிக்கலாம். அப்போ இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அல்லாஹ் சொல்றான், நீ ஆமனும் ஈமான் கொண்டனா இரு, யகூதியாரி, நசரானாயிரு, சாபினாயிரு, மஜூசியாருக்கு சிறுக்கு வச்சவனாரு. இதெல்லாம் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு 2:62, 5:69 மாயிதால 22, Hajj ல 17. இதுல வந்து ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை அந்தந்த கேரக்டர் அவங்க வச்ச பேர்லயே அல்லாஹ் அழைச்சு கூப்பிடுறான். கூப்பிட்டு யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹாது நசரா சாபியின் மஜூசி முஸ்லிக்கன் இவர்களை வந்து அமில சாலை அமில சாலை நல்ல செயல் செய்யணும். அல்லாவையும் அல்லாவுடைய டே ஆஃப் ஜட்ஜ்மெண்டை நம்பி நல்ல சாலிகான செயல் செய்கிறவர்கள், இவர்களில் யார் நல்ல செயல் செய்கிறார்களோ அவர்களுக்கு வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் பயப்படவான துக்கப்படவானாகிறார். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை அழைச்சு அந்த 800 கோடி பேர்ல யாரு ஒரு இறைவனை லாகு, அந்த லாகை குறிப்பிட்ட லாகை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அந்த லாகு அல்லாஹ் வச்ச பேர் தான் முஸ்லீம். இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள், இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், இறைவனுடைய தூதர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். அப்ப இறைவன் எந்தெந்த வேதத்தெல்லாம் மக்களுக்கு அனுப்பினானோ அந்தந்த சமுதாயம் ஏற்றுக்கொண்டால் அந்த சமுதாய மக்கள் அந்த வேதத்தினுடைய எக்ஸ்பிளனேஷன் தூதர்களை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு அல்லாஹ் வச்ச பேர் தான் முஸ்லீம். இது முஸ்லீம் என்பது குரானில் இருக்குது. இதுக்கு முன்பு ஈசாவுக்கு கொடுத்த வேதம் இஞ்சிலே இருக்குது, மூசாவுக்கு கொடுத்த வேதம் இருக்குது, ஜபூருடைய வேதத்துல இருக்குது. அப்ப தாவூத் நபி கொடுத்த ஜபூர் வேதத்துல இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி யார்? ஈசா நபி. என்ன சொன்னாங்க? ரப்பி அல்லா, என்னுடைய ரட்சகன் அல்லாஹ், ரப்புக்கும் உங்களுடைய ரட்சகன் அல்லாஹ் தான், அவனே வணங்கள், ஹாதா சிராத்தின் முஸ்தகிம், இதான் நேரான வழி. அப்போ ஒவ்வொரு இறை தூதரும் வந்து சொல்ற பேர் சொன்னதுன்னா முஸ்லீம் தான். அந்த முஸ்லீம்ங்கிறதுக்கு யார் சாட்சினா இறைவனுடைய தூதர்கள் சாட்சி. அந்த தூதர்களுக்கு யார் சாட்சினா மக்கள் சாட்சி. அப்ப நமக்கு யார் சாட்சினா அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சி. அவர்களுக்கு யார் சாட்சினா இந்த சமுதாய மக்கள் வந்து அவர்களை சுத்தி உள்ள எல்லா மக்களும் நம்ம சாட்சி. நாங்க அல்லாஹ் வணங்குற முஸ்லீம் தான். நாங்க இறைவனை, ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்டவன், அந்த இறைவனை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அல்லாஹ் முஸ்லீம்னு பேரு வச்சான்னு அதை வந்து நம்ம காட்டணும். இதான் எங்களுக்கு உள்ள பேரு முஸ்லீம் என்பது. இந்த ஒரு பட்டம் இறைவன் கொடுத்த பட்டம். இந்த ஹாஜி பட்டம் எல்லாம் வந்து கதைக்காகாது. அல்லாஹ் கொடுத்த இந்த பட்டம் வந்து நமக்கு இருக்கு பாருங்க, இது மிக உயர்ந்த ஒரு பட்டம், கண்ணியமான பட்டம். இதுலதான் அடையாளத்தை அல்லாஹ் காண்பேங்கிறான். யார் ஒருவர் அல்லாஹ்வை நம்பி மறுமை நாளை நம்பி நல்ல செயல் செய்கிறார்களோ அவர்களை நான் மறுமையில் பிரித்து காட்டுவேன். அதாவது என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், என்னை நிராகரித்தவர்கள். இப்ப இந்த கேரக்டர் தான் இத்தனை மக்களும் வர்றாங்க. அத்தனை மக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரிச்சு காட்டி என்னை ஏற்றுக்கொண்டவருக்கு முஸ்லீம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்களாம். இன்னைக்கு 800ல 300 கோடி பேர் எங்க இருந்தாலும் அவன் அத்தனை பேரும் முஸ்லீம் தான். அல்லாஹ் வேதத்துல முஸ்லீம் தான். ஒரே பேர் தான், அந்த ஒரு பேர் தான் இருக்கணும். நம்ம தகப்பனா நமக்கு வச்சது ஒரு பேர் தான். நமக்கு கவர்மெண்ட் கொடுக்கறது ஒரு பட்டம் தான். அது பேரோ பட்டமோ எதா இருந்தாலும் ஒண்ணு கவர்மெண்ட் கொடுக்கணும், இல்ல நம்ம தகப்பனார் கொடுக்கணும். நம்ம தகப்பனார் கொடுத்தது ரெக்கார்ட் ஆகும், அது ரெக்கார்ட் ஆகிடும். கார்பரேஷன் எங்க பார்த்தா ரெக்கார்ட் ஆகும். அதே மாதிரி இறைவன் கொடுத்தது ரெக்கார்டு தான். அந்த ரெக்கார்டு இதுல இருந்து இந்த 22வது அத்தியாயத்தை குர்ஆனை ஓபன் பண்ண 22வது அத்தியாயத்துல கடைசி வசனம் உவ சம்மாக்குமுல் முஸ்லீம், உங்களுக்கு முஸ்லீம் என்று நான் தான் பேர் வச்சுக்கிறேன் அப்படின்னு. அந்த உவங்கவும் சில பேர் சொல்லுவாங்க இப்ராஹிம் நபி, அவங்க தான் இந்த பேர் வச்சா இல்ல, இப்ராஹிம் நபி இல்ல, இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தாங்க. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு முஸ்லீம் தான் அல்லாஹ் பேரு வச்சான். அது மட்டும் இல்லாம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, 10வது அத்தியாயம் 71வது வசனம், 10வது அத்தியாயம் 72வது வசனம், 71 72 பாருங்க. அப்ப 10வது அத்தியாயத்துல 71 72. அப்ப 72 நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற, உமிர்த்து, நான் ஏவப்பட்டுள்ளேன், எனக்கு கட்டளை வந்திருக்குது, என்ன அன்னக்கூடம் முஸ்லீம், நான் ஒரு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட இறையடியான் என்பதற்கு நான் சொல்ல ஏவப்பட்டுள்ளேன்னு சொல்றாங்க. அப்ப இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதால நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லீம் சொன்னாங்க, இப்ராஹிம் நபி முஸ்லீம் சொன்னாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் சொன்னாங்க, மூசா சொன்னாங்க, ஈசா சொன்னாங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. எல்லாருக்கும் பேர் வந்து முஸ்லீம் தான். அப்ப முஸ்லீம்ங்கிறது ஒரு பட்டம் இருக்கு பாருங்க, இந்த பட்டை தான் நினைச்சிருக்கும். அதனால தான் அல்லாஹ் சொன்னா, வலா தமுத்துல்லா வாயித்து முஸ்லீமும், லா தமுத்துன்னா நீ மூத்தாயிடா இல்லா முஸ்லீமும், முஸ்லீம் இல்லாம நீ மூத்தாயிடாதப்பா அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து கேட்கறான், செத்துக்கிட்டுறாத. அப்ப இறைவன் ஏற்றுக்கொண்ட ஒரு அடியானத்தான் நீ இறக்கணும். அப்படி இறந்தினாக்கா உனக்கு என்னுடைய வெகுமதி சொர்க்கம் உண்டு, இல்லைன்னா உனக்கு கிடைக்காதுங்கிறான். ஏற்றுக்கொண்டவர்கள் நிராகரிப்போர் ரெண்டே பேர் தான். ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஏற்றுக்கொண்டவர்கள், அதுக்கு பேரு முஸ்லீம். அடிப்பணிந்தவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள். அல்லாஹ் உன்னுடைய தூதரை ஏற்றுக்கொண்டேன், உன்னுடைய வேத வசனங்களை ஏற்றுக்கொண்டேன், உனக்கு சரண்டர் ஆயிட்டேன். அப்ப அதான் முஸ்லீம். அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்ள, உன்னுடைய தூதரையும் ஏற்றுக்கொள்ள, உன்னுடைய வேதத்தையும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் மறுத்தவர்கள். நீ எதுல இருந்தாலும் இருந்துக்க, எந்த ஹெட்டிங்ல யகூதியா இருந்துக்க, நசரா இருக்க, சாபினா இருந்துக்க, அல்ல முஸ்லிம்னா ஈமான் கொண்டவனா கொடுங்க. ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்க, அல்லாஹ் மேல ஈமான் கொள்ளுங்க. அப்ப இந்த மக்களையும் அல்லாஹ் சொல்றான், நீ யகூதியா இருந்தாலும் சரி, நசரானா இருந்தாலும், சாபினா இருந்தாலும், முஸ்லிக்கினா யாரா இருந்தாலும் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டையும் யார் ஏற்றுக்கொண்டு சாலிகள் அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் துக்கப்பட வேணாம், பயப்பட வேணாம், அவர்கள் வந்து முஸ்லீம். அல்லாஹ் பேசும். அப்ப முஸ்லீம்ங்கிற பேரை கொண்டுதான் அடையாளப்படுத்தப்படும். அந்த முஸ்லீம்ங்கிற வார்த்தையை வச்சுதான் நமக்கு எல்லாமே தெரியும். அப்ப முஸ்லீம்னா இந்த தாடி வச்சுனா குல்லா வச்சு குல்லா போட்டு இதெல்லாம் ஒரு அடையாளம் வச்சுங்க, அதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டது. அங்கீகரிக்கப்பட்டது நம்ம சொல்லணும். ஆனா கூணம் முஸ்லீம், நான் முஸ்லீமா இருக்க ஏவப்பட்டு எவன் தன்னால சொல்றானோ அவன் தான் அல்லாஹ்வுடைய அடியான். அல்லாஹ்வுடைய அடியான், அந்த அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்த வெகுமதி ஒரு பட்டம் தான் முஸ்லீம். அந்த முஸ்லீமுக்கு அல்லாஹ் சொல்றான், இந்த Hajj உடைய நாள்ல நீங்க வந்து சாட்சி அளிங்க. முகமது நபியே, முகமது நபி, நீங்க அந்த மக்களுக்கு சாட்சி அளியுங்கள். அந்த மக்களாகிய நம்மளை பார்த்து சொல்றோம், நீங்கள் மற்ற மக்களுக்கு சாட்சி அளியுங்கள். நாங்கள் அந்த ஒரு கடவுளை, அந்த ஒரு கடவுளை அவனை மட்டும்தான் நாங்க ஏற்றுக்கொண்டோம், அவனுக்குத்தான் நாங்க கட்டுப்பட்டோம், அவனுடைய தூதர் சொன்ன வழியில தான் நாங்க நடப்போம். பெரும்பாலும் 100% முடியாட்டாலும் பெரும்பாலும் அல்லாஹ்வுடைய வழி, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழியில நாம நடக்கும் போது நமக்கு அல்லாஹ் வச்ச பேரு ஒரு சம்மாக்கும் முஸ்லீம், முஸ்லீம்ன்ற பேர் வச்சா இதுதான் பட்டம், இதான் பேரு, இதான் நினைச்சிருக்கோம். உயிரோடு இருக்கும் போதும் முஸ்லீம் ஆகிக்கிறோம், மூத்தா போன பிறகு முஸ்லீம் ஆகிக்கிறோம். அங்க அடையாளம் காட்டப்பட்டு என்னை யார் வணங்கினாலும், என்னை யார் ஏற்றுக்கொண்டாலும், என்னை யார் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது பிரிச்சு காட்டுவாங்களாம். அப்ப அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல இவன் சொல்றான், யாரு யகூதி சொல்றான், நசராணி சொல்றான், சாபி சொல்றான், நாங்கெல்லாம் சரியான வழியில இருக்கிறோம், நாங்கெல்லாம் கடவுளை வணங்குறோம், நாங்கெல்லாம் கடவுளுக்கு பயந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்றான் பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஹெட்டிங்ல சொல்றான். இதே இறைவன் சொல்றான், டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல யார் உண்மையான இறைவனை வணங்கினார்கள், யார் உண்மையான வேதத்தை பின்பற்றினார்கள், யார் உண்மையான இறைவனுக்கு அஞ்சினார்கள், யார் உண்மையான இறைவனுக்கு சாட்சி சொன்னார்கள் என்பதை பிரித்து காட்டக்கூடிய டே தான் இந்த மறுமை நாள், இந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 22வது அத்தியாயத்திலும், அந்த 22வது அத்தியாயத்துல இந்த 10 நாளைக்கும், இந்த 10 நாளைக்கும் நிறைய நீங்க நல்ல காரியம் ஒவ்வொரு நாள் இந்த Hajj உடைய அத்தியாயத்தையும் ஓதுங்க. முதல் நாள் ஓதுங்க, கொஞ்சம் புரியும். ரெண்டாவது நாள் கொஞ்சம் புரியும், மூணாவது நாள் கொஞ்சம் புரியும், நாலாவது 10வது நாள் பாருங்க, நீங்க யாருங்கிறது அதான் சொல்லுவான். நீ எப்படி வந்த, நீ எப்படி பிறந்த, நீ செத்த பிறகு நீ மீண்டும் எழுப்பப்படுவியா, எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்குது. அப்ப ஆன்சர் இருக்கிற இந்த ஒரு அத்தியாயம் தான், இந்த ஒரு அத்தியாயம் 22வது நீ யாரு என்று காட்டக்கூடிய நமக்கு ஒரு ரெக்கார்டு. ஆடிட்டர் ரெக்கார்டு பண்றாங்க, ஆடிட்டர் ஸ்டேட்மெண்ட் பண்றாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட். ஆகவே இதை படிச்சீங்கன்னாக்கா நீங்க யாரு என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆக வலா தமுத்துன்ன இல்லாம அன்தும் முஸ்லிம், முஸ்லீமாக இல்லாம இறைவனோட அடியாம இல்லாமல் நீங்கள் மரணித்திட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை கேட்டுக்கொள்றான். அதே மாதிரி ஒவ்வொரு நபியும் தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய மனைவிமார்களுக்கு, தன்னுடைய சந்ததிக்கு, தன்னை சார்ந்தவர்கள் தான் சொன்னாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. இப்ராஹிம் நபி யாரை வணங்கினார்கள் அவரைத்தான் நான் வணங்குவேன். இஸ்ஹாக் நபி யாரை வணங்கினாலும் அவரைத்தான் வணங்குவேன். மூசா யாரை காட்டினா அவரைத்தான் நான் வணங்குவேன். ஈசா யாரை காட்டினா அவரைத்தான் வணங்குவேன். முகமது நபி யாரை காட்டினா அவரைத்தான் வணங்குவேன். ஒவ்வொரு நபியும் காட்டி அந்த இறைவனை தான் வணங்கக்கூடிய மக்களாக நம்மளை நாம ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்தை விளங்குவதற்கு இறைவனுடைய வேதத்தை படிச்சாவே நம்மளால நிச்சயமா விளங்கிக் கொள்ள முடியும். அப்படி நீங்க இறைவனை வணங்கி விட்டீர்கள், இறைவனை ஏற்றுக்கொண்டா நீங்க இறையடியான். அதற்கு அல்லாஹ் கொடுத்த பேர் தான் முஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.